நாம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்று ரொம்ப அழகா சொன்னாங்க. பெண்கள் ஒரு லைக் வந்துனா அதை நோக்கி சென்று கொண்டிருக்கிறார்கள் என்று இல்லை. அதனாலதான் ரோஜா செடியில் முட்கள் இருக்கிறது. ரோஜாவை பறிக்கணும்னு நினைச்சு அந்த முள்ளை நீ கிழிச்சு ரத்தம் வந்த பிறகுதான் அந்த ரோஜா பக்கத்திலே நீ போக முடியும் என்பதை பெண்களும் இருக்க வேண்டும் என்பதான முள்ளு ரோஜா மட்டும் இல்ல. எனக்கு ஒரு கவிதை ரொம்ப பிடிக்கும். அவளை அவன் வர்ணித்தான் பலா என்று, கன்னத்தில் அறைந்தால் பலார் என்று. ஆக பெண்கள் எதற்கெடுத்தாலும் சிரித்துக் கொண்டே இருப்பீர்கள் என்றால், குறிப்பாக அரசியலில் அம்மா போன்றவர்களுக்கு தெரியும், எங்களை போன்றவர்களெல்லாம் இன்று இவ்வளவு உறுதியாக நின்று கொண்டிருக்கிறோம் என்றால் அதற்கு பின்னால் பல பிரச்சனைகள் இருக்கிறது. பல பிரச்சனைகள். ஒரு ஆண் தலைவர் பார்க்காத பிரச்சனையை ஒரு பெண் தலைவர் பார்ப்பார் என்று அம்மா சொல்லும் போது சொன்னார்கள். அதற்கான சந்தேகங்கள் வராமல் இருக்கும் அளவிற்கு இப்பொழுது நாம் பார்த்துக் கொள்ள வேண்டும். நான் முதல் முதலில் சஃபாரி வாங்குறேன். வாங்கின உடனே அதில் கூலிங் கிளாஸ் ஒட்டலாமான்னு கேட்கிறேன். ஏன்னா நான் இப்பொழுது எனக்கு ஏறக்குறைய 60ஐ நான் தொட்டு விட்டாலும் கூட நான் கட்சியில் சேரும்போது எனக்கு வயது 36. அப்பொழுது எனது கண்ணாடியில கருப்பு கண்ணாடி ஒட்ட வேணான்னு சொல்லுவேன். கருப்பு கண்ணாடி ஓட்டிட்டு நம்ம கார்ல போனா எங்க போறாங்க, யார் கூட போறாங்க, எதுக்கு போறாங்க? ஆணை கேட்காத இந்த உலகம் பெண்ணை கேட்கும். கேரக்டர் அசாசினேஷன் உடனே செய்வாங்க. அதனால நம்ம டிரான்ஸ்பேரண்டா இருக்கணும்னு முடிவு கட்டியே நான் பயணத்தை மேற்கொண்டேன். அதனால்தான் இவ்வளவு நாள் அரசியலில் இருந்தால் கூட என் மீது எந்த ஒரு சொல்லும் சொல்ல முடியாத அளவிற்கு நாம் இருக்கிறோம் என்றால் அதற்கு முதல் காரணம். இன்னொன்று, இந்த இணையதள வாசிகள் இருக்கிறாங்க பாருங்க, ஆணை இவ்வளவு கேவலப்படுத்துகிறார்களா என்று சொன்னால் சொல்ல முடியாது. அதாவது ஆண் வந்து டை அடிச்சுக்கலாம், டோப்பா வச்சுக்கலாம், இளைஞரா தன்னை காண்பித்துக் கொள்ளலாம், இளைஞர் அணியில 60 வயசுல இருக்கலாம். ஆனா 40 வயசு தாண்டின ஒரு பெண் தலைவர்னா கிழவி, உனக்கு எதுக்கு இந்த வேலை? யாருடா கிழவி? யாரு கிழவி? நாங்களும் அப்படி இல்லை. நீங்கள் தளர்ந்து போனாலும் தளராமல் தலைமை பண்போடு பலம் வருபவர்கள் தான் பெண்கள் என்பதை தெரிவித்துக் கொள்கிறார். எழுதுறாங்க, கிழவி நீ, அதாவது 70 வயசான இளைஞரணியில இருந்துக்கலாம் நீங்க, ஆனா நாங்க 40 வயசு ஆனோட கிழவி ஆயிடுவோம். அவங்க மேக்கப் போட்டுக்கலாம், ஐயோ என்ன மேக்கப் உனக்கு அப்படின்னு. உனக்கு என்னடா பிரச்சனை?
உனக்கு ஒண்ணு டேக்கப் ஆக மாட்டேங்குது, நாங்க மேக்கப் போட்டா உனக்கு என்னதான் பிரச்சனை? ஆக இதையெல்லாம் தாண்டி தான் வர வேண்டும். இன்னொன்று, இவர்கள் நடு இரவு போய் டிஸ்கஷன் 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 இருப்பாங்க. ஆனா பெண் தலைவர்கள் ஒரு 10 மணியை தாண்டி எங்கேயான்னு போய் உட்கார்ந்துட்டா எங்க போனாங்க, எதுக்கு போனாங்க, எப்படி போனாங்க, யார் கூட போனாங்க? நீங்க 10 பேர் கூட போலாம். ஆக இதையெல்லாம் பெண் தலைவர்கள் எதிர்கொண்டு வருகிறோம் என்பதையும், குறிப்பாக இந்த பாலியல் சீண்டல்கள் என்று அம்மா சொன்ன மாதிரி ஒரு நாளைக்கு 100 கேஸ் வருது. புதுவையில் ஒரு சின்ன குழந்தை, இப்ப உள்ள இன்னைக்கு மரியாதைக்குரிய குடியரசுத் தலைவர் droupathymurumu சொல்லி இருக்கிறார்கள். மனதிற்கு வேதனையானது என்னன்னா, பெண் குடியரசுத் தலைவர் என்று நாமெல்லாம் பெருமையாக பேசிக் கொண்டிருக்கின்ற காலகட்டத்தில் பெண்கள் மீதான ஆண்கள் பார்வை மாற வேண்டும் என்று சொல்வது யார் என்றால் ஒரு பெண் ஜனாதிபதி. அப்ப பெண்களை நோக்கிய ஆண்களின் பார்வை எப்படி இருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஆதாரம். இன்னைக்கு நான் இணையதளத்துல ஒரு பெண் நடிகை சொன்னதை பார்த்து, உன்னை செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட் செய்துவிட்டார்கள் என்றால் அதற்கான ஆதாரம் என்ன? அந்த பெண் துணிச்சலாக சொல்கிறாள், அவன் எனக்கு முத்தம் கொடுக்கும்போது நான் செல்ஃபியா எடுக்க முடியும்? ஆதாரம் கேட்கிறீர்களே, எவ்வளவு கொடுமை! எந்த ஒரு பெண்ணாவது தனக்கு நடந்ததை தவறு என்று சொல்ல முடியாத ஒரு சூழ்நிலை. அதனால்தான் நிர்பயா கேஸ் பட்டவர்த்தனமாக நடந்தாலும் அதற்கு தீர்வு கிடைப்பதற்கு 8 ஆண்டுகளுக்கு மேலானது. ஆதாரம் இல்லை என்பதால் இந்த வழக்கை டிஸ்மிஸ் செய்கிறேன் என்று பல வழக்குகள் டிஸ்மிஸ் ஆகிறது. ஆக இவையெல்லாம் எங்கே நம்மை சென்று கொண்டு கொண்டிருக்கிறது? இதற்கு ஒரு பிளாட்ஃபார்ம் தேவை. ஏன் என்னை போன்றவர்கள் அரசியலுக்கு வந்தோம் என்றால், ஏன் நாம் ஒரு கேள்வி கேட்டு அவர்களுக்கு ஒரு மேடை அமைத்து தர வேண்டும் என்று நான் நினைத்தேன் என்றால், தெலுங்கானாவில் இதே போல ஒரு சம்பவம் நடக்கிறது. தொலைக்காட்சியை திறக்கிறேன், ஒரு பெண் அழுகிறாள். அரசாங்கமும் எங்களை கண்டுகொள்ளவில்லை. யாரிடம் சென்று சொல்வது என்று நான் பரிதவித்துக் கொண்டிருக்கிறேன் என்று சொல்லும் பொழுது, பரிதவிக்க வேண்டாம், ஒரு பெண் ஆளுநர் தெலுங்கானாவை ஆண்டு கொண்டிருக்கிறேன், நாளையே வாருங்கள், உங்கள் பிரச்சனைகளை தீர்த்து வைக்கிறேன் என்று அப்பொழுது ஏற்பட்டதுதான் இந்த மகளிர் தர்பார். மகிழா தர்பாராக இருந்து தமிழுக்கேற்றால் போல் மகளிர் தர்பாராக மாற்றிவிட்டேன். ஆக இந்த தர்பார் இங்க ஏற்கனவே பாருங்க, பெண்ணால் முடியும், வாருங்கள், திரள்வோம், தீர்ப்போம்.
ஆக இந்த பிரச்சனைகளை எப்படி தீர்க்க போகிறோம் என்பதை பேசிக்கிட்டே இருக்கலாம். பெண்கள் உடை இப்படி இருக்கக்கூடாது, பெண்கள் ஆண்களையும் கேள்வி கேட்கணும், ஆண்களையும் செய்யணும். ஓகே, தீர்வு என்ன? என்னை போன்ற பெண்கள், அதாவது நீ இணையதளத்தில் என்ன எழுதினாலும் நம்ம சிரிக்கணும், நம்ம யாராவது கேவலமாக பேசினாலும் நாம சிரிக்கணும். காலையில் ஒரு கவிதை படித்தேன், மனதிற்கு மிகுந்த கவலையாக இருந்தது. யாரிடமும் சாய்ந்து கொண்டு, kushpoo சொன்னாங்க பாருங்க, என்னை யாராவது சாய்த்துக் கொள்ள மாட்டார்களா, என் மீது யாராவது அன்பு செலுத்த மாட்டார்களா என்பது பெண்ணுக்கு தேவையில்லை. யாரிடமும் சாய்ந்து கொண்டு ஆறுதல் தேடாத கர்வம் இது. யாரிடமும் சாய்ந்து கொண்டு ஆறுதல் தேடாத கர்வம் இது. எனவே இந்த புன்னகைக்கு பின் ஒரு திறமை இருக்கத்தான் செய்கிறது. யார் தோளிலும் சாய்ந்திடாத கர்வம் இது. இந்த புன்னகைக்கு பின் ஒரு திமிர் இருக்கத்தான் செய்கிறது. அதுதான் நான். இந்த புன்னகைக்கு பின்னால ஏதோ புன்னகை இல்லை, இந்த புன்னகைக்கு பின்னால் ஒரு திமிர் இருக்கும். அந்த திமிர் என்ன என்றால், நீ கேலி செய்யும் ஆணுலகத்தை வீழ்த்திவிட்டு வளர்கிறோமா இல்லையா பெண் என்ற திமிர் இருக்கும் என்பதை சொல்கிறேன். இந்த திமிர் சாதாரண திமிர் அல்ல. இன்றும் இணையதளத்தை திறந்து பார்த்தால் என்னெல்லாம் எழுதுகிறீர்கள்? ஒரு ஆணை இப்படி எழுதுவீர்களா? ஒரு பெண் என்றால் உங்களுக்கு இளக்காரமாக போய்விட்டதா? ஆண் குள்ளமாக இருந்தால் பரவாயில்லை, ஆண் பெண் உயரமாக இருக்க வேண்டும். ஆண் கருப்பாக இருந்தால் பரவாயில்லை, பெண் வெள்ளையாக இருக்க வேண்டும். ஆண் எப்படி இருந்தாலும் பரவாயில்லை, பெண் அழகாக இருக்க வேண்டும். எப்படி இருந்தாலும் இந்த மனது அழுக்காகாமல் இருக்க வேண்டும். அதுதான் முக்கியம். நான் பெண்கள் அதிகமாக அரசியலுக்கு வர வேண்டும் என்று சொல்கிறேன். ஆண் உலகை பார்த்து இந்த சமுதாயம் யாரை கேலியும் கிண்டலும் பேசியதோ அந்த சமுதாயம் எனக்கு சில நேரங்களில் ஜெயலலிதா அவர்களின் திமிர் சில நேரங்களில் பிடிக்கும். சாதாரண திமிர் அல்ல அது. அதனால்தான் நான் ஒரு முறை பதிவு போட்டேன், மரியாதைக்குரிய ஜெயலலிதா அவர்கள் கரும்பு பெண்மணியாக சில நேரம் இருந்திருக்கிறார்கள், இரும்பு பெண்மணியாக பல நேரம் இருந்திருக்கிறார். ஆக பெண்கள் அரசியலில் மட்டுமல்ல, என்னை யாரும் தொட்டுவிடக் கூடாது, தொட்டால் ஷாக்கடிக்கும் பெண் இந்த பெண் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும்.
மின்சாரம் மட்டும் இல்ல ஷாக் அடிக்காது, பெண்ணும் ஷாக் அடிப்பாள் என்பதையும் புரிந்து கொள்ள வேண்டும். இன்னொன்று, பெண்களிடம் இருக்கும் மிகப்பெரிய பிரச்சனை அழுகை. எதற்கெடுத்தாலும் அழுது விடுவது. நான் ஒன்றில் குறிப்பாக இருந்திருக்கிறேன். ஆண்களை பல அரசியல் விழாக்களில் சந்தித்திருக்கிறேன், பல விவாதங்களிலும் சந்தித்திருக்கிறேன். ஆனா ஒரு சொட்டு கண்ணீர் என் கண்ணில் இருந்து வரக்கூடாது என்பதில் நான் திமிராகவே இருந்திருக்கிறேன். டகூர் சொல்லுவார், கலங்கிக் கொண்டு கண்களில் கண்ணீர் வந்தது என்றால் அதற்கு பின்னால் வருகின்ற ஒளி அந்த கண்ணீர் மறைத்து விடும். அதனால் பாரதி சொல்வானே, தேம்பி அழும் குழந்தை நொண்டி. நொண்டி என்ற வார்த்தையை பயன்படுத்துவதற்கு மன்னிக்க வேண்டும், மாற்றுத்திறனாளி என்பதை பாரதி அப்படி சொல்லுவான். ஆக தேம்பி அழும் குழந்தை நொண்டி, நீ பலம் கொண்டு போராடு பாப்பா, மோதி மிதித்து விடு பாப்பா, முகத்தில் உமிழ்ந்து விடு பாப்பா. இதைத்தான் செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட் என்ற நோக்கத்தில், பாலியல் நோக்கத்தில் வருகின்ற யார் வேண்டுமானாலுக்கும் அவர்களுக்கு அடி விழ வேண்டும் என்பதை பெண்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இன்னொன்று, தைரியமாக எடுத்து சொல்ல வேண்டும். அப்படி சொன்னால் மட்டும்தான் நல்லது நடக்கும் என்பதை நான் தெரிந்து கொள்கிறேன். இங்கே அம்மா சொன்னதை போல போலீசில் இன்னும் அதிக பெண்கள் வர வேண்டும், அரசியலில் இன்னும் அதிக பெண்கள் வர வேண்டும். எந்த இடத்தில் பாலியல் தொந்தரவு வந்தாலும் அதை உடனே இங்கே வந்து சொல்லுகின்ற ஒரு போரம் இருக்க வேண்டும். அதனால் தான் இன்று நாங்கள் mahiladarbar@gmail.com என்ற இமெயிலை உருவாக்கி இருக்கிறோம். யார் வேண்டுமானாலும் இதில் தொடர்பு கொள்ளலாம். தொடர்பு கொண்டால் எங்களால் இயன்றவரை அவர்களுக்கான உதவிகளை நாங்கள் செய்வோம். பெண்கள் எல்லாம் ஏதோ ஆமைகள் கூட்டுக்குள்ளே விடுவதைப் போல இருந்து விடுவார்கள், நாம் ஆட்டம் எப்படி வேண்டுமானாலும் ஆடலாம் என்று இந்த ஆணுலகம் நினைத்துக் கொண்டிருக்கிறது. இதையெல்லாம் மாற்றி தளத்தில் கேலி செய்தாலும் பொறுத்துக் கொள்ள மாட்டோம், இணையதளத்தில் கேலி செய்தாலும் பொறுத்துக் கொள்ள மாட்டோம், வெகுண்டெழுவோம் என்பதை இந்த பெண்ணுலகம் இன்று சொல்லியே ஆக வேண்டும். என்ன அப்படிப்பட்ட ஒரு திமிர் உங்களுக்கு? இந்த பெண்ணுலகை முதல்ல பெண்களை கேலி செஞ்சு பார்ப்பாங்க, அதுக்கும் அவங்க அடங்கலைன்னா அவங்களை கேரக்டர் அசாசினேஷன் பண்ணுவாங்க, அதுவும் அடங்கலைன்னு எதையாவது ஒரு வகையில் அவர்களை அடித்து ஒடித்து உட்கார வைத்து விட வேண்டும் என்று நினைப்பார்கள். அப்படி உட்கார வைத்து விட முடியாது என்பதைத்தான் இந்த நிகழ்வு உங்களுக்கு எடுத்து சொல்கிறது என்பதை நான் இங்கே தெரிவித்துக் கொள்கிறேன். பெண்கள் எல்லாம் ஏனோ மறுபடியும் இப்படி பண்ணாத, அப்படி பண்ணாத, அப்படி இருக்காது, இப்படி இருக்காது கிடையாது. ஒரு புரட்சி ஏற்பட வேண்டும். பாரதி சொல்வானே, நிமிர்ந்த நன்னடை, நேர்கொண்ட பார்வை, நிலத்தில் யாருக்கும் அஞ்சாத ஞானச்செருக்கு. ஞானச்செருக்கு இருக்கணும். நான் பெண்ணு, என்னை யாரும் எது சொல்லிட்டா அப்படி இப்படி இல்லை. ஆனா உண்மை இந்த நம்ம என்ன சொல்லி கொடுத்திருக்காங்கன்னா, முள்ளுல சேலை விழுந்தாலும் சேலையில முள்ளு விழுந்தாலும் பாதிப்பு சேலைக்கு தான்.
இந்த சேலையை முள்ளானா என்ன பண்ணுவீங்க? முள்ளை முள்ளால் தான் எடுக்க வேண்டும் என்று சேலைகள் எல்லாம் முள்ளாக மாறிவிட்ட பிறகு முட்கள் எல்லாம் எங்கே செல்ல போகிறது என்பதை நாம் பார்க்கத்தான் போகிறோம். அதனாலதான் அந்த துணிச்சல் இருக்க வேண்டும். நான் இந்த செய்தி சொல்வது, இனிமேல் இன்றைய பாலியல் சீண்டல்கள், இதே போல பாலியல் தொந்தரவு, குறிப்பாக திரைத்துறையில், இதுல வேற திரைத்துறையில கேட்கிறாங்க, ஹேமா கமிட்டி மாதிரி ஒரு கமிட்டி நமக்கு வேணுமான்னு கேட்டா அந்த துறையை சார்ந்த நடிகர்கள் எனக்கு எதுவும் தெரியாது, எப்படி சொல்ல முடியும்? கூட நடிக்கும் பெண்கள் எல்லாம் பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என்று சொல்ல வேண்டும், அவர்கள் எல்லாம் நன்றாக இருக்க வேண்டும் என்று எண்ணம் வேண்டும். ஆக ஹேமா கமிட்டி மாதிரி கமிட்டி வேண்டாம், ஆனா அவர்களின் பிரச்சனைகளை சொல்வதற்கு ஒரு மேடை இருக்க வேண்டும், ஒரு தளம் இருக்க வேண்டும். அந்த தளத்தை உருவாக்கி தர வேண்டும். எப்பவுமே ஒரு தளம் இருக்குன்னா, எனக்கு ரொம்ப மனதிற்கு வேதனையான விஷயம் என்னன்னா, நான் மருத்துவக் கல்லூரி பயிற்சி மருத்துவராக இருக்கிறேன். லதா என்ற ஒரு பெண் நிறை மாத கர்ப்பிணியாக உடல் முழுவதும் தீயை வைத்துக் கொண்டு அட்மிட் ஆறாங்க. அந்த கர்ப்ப வயிறு பிளந்து அந்த குழந்தையின் கை என்னை காப்பாற்ற மாட்டாயா என்று கேட்கிறது. நான் பதறி போய் கேட்கிறேன், ஏம்மா தீ வச்சுக்கிட்ட? இல்லையே, வரதட்சணை கொடுமை, என்னோட நகையை இன்னும் நான் கொடுக்கல, ஆனா என் குழந்தை பிறந்தா 10 பவுன் நகை போட்டு, அரஞ்சாங்கொடி போட்டு, வளையல் போட்டு, செயின் போட்டு தான் கொண்டு வர வேண்டும் என்று என் மாமியார் சொன்னார்கள். இதை என்னால் பொறுத்து கொள்ள முடியவில்லை, அதனால் நான் தீ வைத்துக் கொண்டேன். எங்க அப்பா கடனை, என்னோட கல்யாண கடனை அடைக்கல. நான் சொன்னேன், ஏம்மா உனக்கு என்ன தெரியும்? டைப்ரைட்டிங் தெரியும், ஷார்ட் ஹேண்ட் தெரியும், அப்ப நீ நல்லா சம்பாதிச்சு 10 பவுன் போட்டுட்டு தைரியமா மாமியார் வீட்டுக்கு போற வரைக்கும் நீ இருந்திருக்க வேண்டியதுதான் கேட்கும்போது அந்த பெண் சொன்னது, உங்களை போல ஒரு மருத்துவரை நான் சந்தித்திருந்தால் நிச்சயமாக நான் என்னை தீ வைத்திருக்க மாட்டேன். அப்போ என்ன என்றால், அவர்களுக்கு என்று ஒரு பகிர்வு தேவைப்படுகிறது, அவர்களுக்கு என்று ஒரு தளம் தேவைப்படுகிறது. கலங்காமல் கலங்காமல் இருப்பதற்கு அவர்களுக்கு என்று ஒரு போரம் தேவைப்படுகிறது. பாரத்தை இறக்கி வைப்பதற்கு ஒரு போரம் தேவைப்படுகிறது. ஆக அதற்காகத்தான் நம்மை போன்றவர்கள், என்னை பொறுத்தமட்டில் ஆளுநராக இருந்தாலும் சரி, கட்சி தலைவராக இருக்கும் பொழுதும் செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை மக்கள் சந்திப்பு நான் நடத்தினேன். ஆக மக்களோடு தொடர்பு இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் மக்கள் அதிகமாக தொடர்பில்லாத ஒரு ஆளுநர் பதவியை வேண்டாம் என்று வந்தேன். அதுலேயும் சில பேர் comment பண்றாங்க, பதவி ஆசையில வந்தோம், ஆளுநர் பதவியோட பெரிய பதவி பார்த்திருக்கீங்களா யாராவது? ஆக பெண்கள் என்றால் என்ன வேண்டுமானால் நீங்கள் சொல்லலாம், எதை வேண்டுமானாலும் பேசலாம், இந்த உலகம் அதை கேள்வி கேட்காது என்ற நிலை இல்லை. யார் கேள்வி கேட்கவில்லை என்றாலும் இங்கே இருப்பவர்கள் கேள்வி கேட்போம் என்பதை உணர்த்துவதற்காகத்தான் இந்த மேடை.
ஆளுநராக இருக்க வேண்டும் என்றில்லை, ஆளாக இருந்தால் போதும், மக்களுக்கான ஆளாக இருந்தால் போதும். ஆக இன்று இவ்வளவு பிரச்சனைகள். கிருஷ்ணகிரியில ஒரு குழந்தைய போலி NSS camp நடத்தி அதுக்கு அவளுக்கு அதிகமாக பிரைஸ் கொடுக்குறாங்க. பெண்கள் இதில் மயங்கிவிடக் கூடாது என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். ரொம்ப அழகா சொன்னாங்க மேடம் சுதா சேஷியன், இது ரொம்ப அழகா இருக்க அப்படின்னு சொன்ன உடனே மயங்கிட வேண்டியது. நீ சொல்லி நான் அழகா இருக்கணும்னு இல்லையா, நானே அழகுதான்யா, நீ என்னடா சொல்றது அப்படின்ற மென்டாலிட்டி வேணும். அழகு என்பது முகத்தில் இல்லை, அகத்தில் இருக்கிறது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். பெண்களின் வீரத்தில் இருக்கிறது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். நான் பெண்களுக்கு சொல்கிறது அன்பு இருக்கிறதா, அறம் இருக்கிறதா, அழகு இருக்கிறதா? இல்லை, துணிச்சல் ஒன்று இருந்தால் உங்களை தூக்கி வீச வேண்டும். அஷ்டலட்சுமியில உங்களுக்கு எந்த லட்சுமி பிடிக்கும்னா எனக்கு தைரிய லட்சுமி தான் பிடிக்கும். தைரிய லட்சுமி இருந்தா மற்ற லட்சுமிகள் தானாக வந்து குடிகொண்டு விடுவார்கள். அதனால் தான் பல நேரங்களில் தைரியம் இல்லாமல் இந்த உலகம் நம்மை பார்த்து என்ன சொல்ல போகிறதோ என்பதை தெரிந்து கொள்ளாமல். ஆக ஹேமா கமிட்டி நான் கூட kushpoo கேட்டேன், ஹேமா கமிட்டி மாதிரி ஒரு கமிட்டி வேணுமா? நாங்கள் அந்த கமிட்டி வேணுமான்னு தெரியல, ஆனா அதை சொல்வதற்கு ஒரு ஃபோரம் வேணும். இதை நானும் ஒத்துக்கொள்கிறேன். அரசியலில் உள்ள தலைவர்களுக்கு கூட, அரசியலில் உள்ள பெண்களுக்கு கூட அவர்களுக்கு ஏதாவது சீண்டல்கள் வந்தால், அது பாலியல் சீண்டலாக இருக்கணும்னு இல்லை, அரசியல் சீண்டலாக கூட இருக்கலாம். அந்த பிரச்சனைகள் எல்லாம் சொல்வதற்கு ஒரு தளம் இருக்க வேண்டும். களங்கத்தை ஏற்படுத்தாத தளம் இருக்க வேண்டும். ஒரு முறை ஒரு கம்ப்ளைண்ட்டை சொல்லிட்டு அவ்வளவுதான். அதை போறாங்கல்ல, அவங்க யார் தெரியுமா? அன்னைக்கு ஒரு கம்ப்ளைண்ட் சொன்னாங்கல்ல, அவங்க தான் அது. இப்படிதான் அடையாளம் சொல்றது. ஆணுக்கு அந்த அடையாளம் கிடையாது. ஆணுக்கு எந்த அடையாளமும் கிடையாதுங்க. ஆனா பெண்ணுக்கு எல்லா அடையாளமும் உண்டு. ஆக இவையெல்லாம் மனதில் வைத்துக் கொண்டு நாம் பெண்ணாக பலம் பொருந்தியவளாக பலம் பெற வேண்டும். அதே நேரத்தில் சிறு பெண்ணாக இருந்தாலும் பெரிய வயது சொன்ன மாதிரி 9 வயசையும் பார்க்க மாட்டேன்றானுங்க, 2 வயசையும் பார்க்க மாட்டேன்றானுங்க, 90 வயசையும் பார்க்க மாட்டேன்றானுங்க. ஏன் மாட்டானுங்க மாட்டானுங்க மாட்டாங்க, உனக்கு என்னடா மரியாதை? இப்படி நடந்து கொள்பவர்கள் மிருகங்கள், அவர்களுக்கு மரியாதை கிடையாது. இப்படி நடந்து கொள்பவர்களுக்கு தூக்கு தண்டனை தான் தீர்வாக இருக்க முடியும். உடனே மனிதாபிமானம் வந்துடும். அங்க வந்து மனித ஹியூமன் ரைட்ஸ் வந்துருவாங்க. ரைட்ஸே இல்லாதவனுக்கு எதுக்கு ஹியூமன் ரைட்ஸ்? ஹியூமனே இல்லாதவனுக்கு எதுக்கு ஹியூமன் ரைட்ஸ்?
மிருகங்கள். நான் ஒரு கவிதை படித்தேன். ஒரு அம்மா வந்து முதியோர் இல்லத்துல இருக்காங்க, வந்து யாரும் பார்க்கறது இல்ல, எப்பவாச்சும் வந்து பார்க்கறது. அதுக்கு அந்த அம்மா எழுதுறாங்க, என்னிடம் பால் குடித்த மிருகங்கள் எப்பவாவது வந்துவிட்டு செல்லும். எவ்வளவு கவலையான வார்த்தைகள் பாருங்க. என்னிடம் பால் குடித்த மிருகங்கள் எப்பவாவது வந்துவிட்டு செல்லும். அதே போலதான் பெண்ணை பெண்ணாக மதிக்காதவர்கள் மிருகங்கள். அந்த மிருகங்களுக்கு என்ன மரியாதை? ஆக பெண்ணுலகம் என்பது பாரதி சொன்னதைப் போல நிமிர்ந்த நன்னடை, நேர்கொண்ட பார்வை, நிலத்தில் யாருக்கும் அஞ்சாத ஞான செருக்கோடு வாழ்வோம். பிரச்சனைகள் இருந்தால் அதை சொல்வோம், தீர்ப்போம். நாம் தீர்த்து போக மாட்டோம். தயவு செய்து தற்கொலையை தீர்வாக எடுக்காதீர்கள். ஒரு DINAMALARில் ஒரு கவிதை ரொம்ப நாளைக்கு முன்னால படிச்சேன். அதுல ஒரு பெண் கவிஞரிடம் கேட்கிறார்கள், மார்ச் 8 நீங்க கொண்டாட போறீங்களான்னு கேட்கிறாங்க. அந்த பெண் கவிஞர் அப்பதான் ஒரு தற்கொலைக்கு போய் கொண்டு வந்துவிட்டு அவர் அமர்ந்திருக்கிறார். அவர் சொல்கிறார், கொண்டாட போவதில்லை, ஏனென்றால் தன்னைத்தானே தீக்கிரையாக்கிய ஒரு பெண்ணை பார்த்துவிட்டு வந்திருக்கிறார் அந்த பெண் கவிஞர். அவர் சொல்கிறார், நான் கொண்டாட போவதில்லை. அப்படி என்ன நெருப்புக்கும் உனக்கும் நெருங்கிய தொடர்பு? விதியினால் எரிகிறாய், மதியினால் எரிகிறாய். அடுப்பில் வைத்த பால் பொங்குகிறது, நீ பொங்குவது எப்போது? காய்ச்சிய பாலில் ஊற்றிய ஒரு சொட்டு மோர் தயிராக மாறுகிறது, நீ மாறுவது எப்போது? தாயாய் தங்கமையாய் தெய்வமாய் அடையாளப்படுத்தப்பட்டவளை நீ மனுஷியாவது எப்போது? உன்னை கொண்டாடுகிறேன் அப்போது. மகிழ்ச்சியான மகிழ்ச்சியாக, துணிச்சலான மகிழ்ச்சியாக நீ மாறு, அப்பொழுது உன்னை கொண்டாடுகிறேன் என்று சொல்கிறார். ஆக பெண்கள் தலைவர்களாக இருந்தாலும், ஆசிரியர்களாக இருந்தாலும், நடிகைகளாக இருந்தாலும், காவல்துறையை சார்ந்தவர்களாக இருந்தாலும், அம்மா இருக்காங்க, ஒரு காவல்துறை அதிகாரியை முடிய பிடிச்சி இழுக்க வேண்டியது எங்கேயாவது நடக்குமா? அவ்வளவு கேவலம். இன்னொன்னு, ஆண் தொப்பி இல்லைன்னா அவங்களுக்கு முடியலையோ அது வேற விஷயம். ஆனாலும் ஒரு பெண்ணின் முடியை பிடித்து இழுக்கும், அது எந்த துறையா இருந்தாலும், நீ அரசியல் வாதியா இருந்தா என்ன, நான் இளையதளத்துல கேலி பேசுவேன், நீ காவல்துறையா இருந்தா முடியை பிடிச்சி இழுப்ப. ஆக இப்படிப்பட்ட ஒரு ஆண் மனநிலை மாற வேண்டும். பெண்கள் யாராக இருந்தாலும் துணிச்சலாக, சில நேரங்கள் அவங்க ஐடென்டிட்டியை கொடுக்க பயப்படுறாங்க, அதனால ஐடென்டிட்டி கொடுக்க வேண்டாம். இதை போல ஒரு போரத்துல மெயில்ல நீங்க கொடுத்தீங்கன்னா உங்க ஐடென்டிட்டியை மறைத்து விட்டு உங்களுக்கான தீர்வை கொடுப்பதற்கு நாங்கள் முயற்சி செய்கிறோம். ஏனென்றால் இந்த பெண்ணினம் இன்னும் நிறைய நாள் வாழ வேண்டும். ஏற்கனவே சொன்ன மாதிரி இவ்வளவு பிரச்சனைக்கு வந்தப்புறம் வீட்டை வீட்டில் வச்சு பத்திரமா வச்சா போதும் அப்படின்னு ஒரு சூழ்நிலை. என்னொன்னு, இந்த பெண்ணியவாதிகள்னு பேசுறவங்களுக்கும் நான் ஒரு கோரிக்கை வைக்கிறேன். நாகரீகம் என்ற வகையில் பெண்களை ஒரு அபாயகரமான சூழ்நிலைக்கு சில நேரங்களில் இட்டு சென்று விடுகிறீர்கள்.
எங்க அம்மாலாம் எங்களை தனியாவே அனுப்ப மாட்டாங்க ஒரு வயசு வரைக்கும். ஆனா அதுக்கப்புறம் நான் தனியாக தான் சுத்தினேன். ஏன்னா அந்த வயது வரைக்கும் அந்த பாதுகாப்பு தேவையாக இருக்கிறது. அந்த தேவையான பாதுகாப்பு இருக்கும் பொழுது உடை விஷயத்திலும் சரி, நடை விஷயத்திலும் சரி, நடக்கின்ற விஷயத்திலும் சரி, பெண் குழந்தைகளை கண்டித்து வளர்க்க வேண்டும் என்பதை கண்காணித்து வளர்க்க வேண்டும். ஏன்னா கண்காணிப்பு இல்லாம அப்படியே விட்டுட்டு எல்லா பிரச்சனைகளும் மாட்டின பிறகு நீங்கள் அழுவதில் பலன் இல்லை. அதனால் பெண் குழந்தைகளை பாதுகாத்து வளர்ப்போம். சமுதாயத்தில் அவர்களுக்கு ஒரு பிரச்சனை என்றால் வெகுண்டு எழுவோம். கோயம்புத்தூர் மெடிக்கல் காலேஜுக்கு போறேன். இங்கே கல்கத்தா மெடிக்கல் காலேஜில் ஒரு பெண் பாவம், இதை நாங்கள் மருத்துவக் கல்லூரி மாணவிகளாக இருக்கும்போது சந்தித்து இருக்கிறோம். ஓய்வு அறை கிடையாது. ஓய்வில்லா பணி செய்யும் மருத்துவர்களுக்கு ஓய்வு அறை கிடையாது. 2 பெட் இருக்கும், அங்க 2 மருத்துவர்கள் தூங்கிட்டு இருப்பாங்க. எங்கேயாவது ஒரு கிளாஸ் ரூம் திறந்திருக்கான்னு போய் பார்ப்போம். கிளாஸ் ரூம் திறந்திருந்ததுன்னா அந்த பெஞ்சில் படுத்து தூங்குவோம். நான் மருத்துவராக இருக்கும் பொழுதும் அதே நிலை, இன்றும் அதே நிலை. அரசாங்கங்களிடம் நான் கேட்டுக்கொள்கிறேன், மருத்துவர்களை மருத்துவர்களாக பாருங்கள். அவர்களுக்கான ரெஸ்ட் ரூமும் வேணும், ரெஸ்டிங் ரூமும் வேணும். ரெஸ்ட் ரூமை பத்தி யாரும் கவலைப்படல, ரெஸ்டிங் ரூமை பார்த்து கவலைப்படுறது இல்லை. ஒரு பெண் கோவை மருத்துவக் கல்லூரியில் சொல்கிறாள், நாங்க டியூட்டி முடிச்சிட்டு வாஷ்ரூம் போனா ஹாஸ்டலுக்கு போயிட்டு தான் திரும்பி வர முடியும். இதெல்லாம் என்ன கொடுமை பாருங்கள். ஆக இதை பிரமான பிரச்சனைக்கு போனா அவங்க தனியா போகும்போது பாலியல் சீண்டல்களுக்கு உள்ளாகிறார்கள். ஆக எல்லோரையும் பாதுகாப்பாக நாம் வைத்திருப்போம். அதே நேரத்தில் பயமில்லாமல் வைத்திருப்போம். இந்த சமுதாயத்தில் பெண்கள் தலை நிமிர்ந்து நடக்க வேண்டும். எந்த துறையாக இருந்தாலும் நீ தப்பு செஞ்சா ஆண்களாக இருந்தால் தண்டனை கிடைத்தே ஆக வேண்டும். பெண்களும் அதே நேரத்தில் நம்மை நாம் உணர்ந்து பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என்று சொல்லி நல்லதொரு நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட பெருமையோடு உங்களை எல்லாம் உறுதித்தன்மையோடு இருக்க வேண்டும் என்று ஒன்றே ஒன்றை மட்டும் சொல்லி, கவிக்கோ அப்துல் கலாம் அவர்களின், அப்துல் ரஹ்மான் அவர்களின் கவிதை எனக்கு ஒன்று பிடிக்கும். வேலிக்கு வெளியே தலையை நீட்டும் கிளைகளை வெட்டும் தோட்டக்காரனே, பூமிக்கு அடியே நழுவும் எனது வேர்களை நீ என்ன செய்துவிட முடியும்? வேலிக்கு வெளியே கிளைகளை நீட்டினால் அந்த கிளைகளை வெட்டுவார்கள். ஆனால் மரம் பாடுகிறது, எனது கிளைகளை நீ வெட்டலாம், ஆனால் என்னை வேற நீ வெட்ட முடியாதில்லை. ஆக வேறாக ஆழ பதிந்து நான் வாழ்வேன், நிழல் தருவேன், பழம் தருவேன், பூக்கள் தருவேன். நான் ஏனென்றால் நான் ஆல மரம், நான் வாழ்வதற்கான மரம், வீழ்வதற்கான மரம் அல்ல என்பதை இந்த உலகிற்கு சொல்லுவோம். நல்ல நிகழ்ச்சி. இந்த பாலியல் சீண்டல்கள் இனிமேல் நிச்சயமாக நடக்கக்கூடாது. நடந்தால் தண்டனைகள் கிடைக்கப்பட வேண்டும் என்பதை சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.